இந்தியாவிலேயே முதல் முறையாக சென்னையில தீவுத்திடல இரவு நேர கார் பந்தய போட்டி எஃப் ஃபோர் ரேஸ் களை கட்ட காத்திருக்கு. அந்த மேட்ச்ல வந்து எட்டு அணிகள் பங்கேற்று பல பரீட்சை நடத்த இருக்கிறாங்க. சென்னை டர்போ ரைடர்ஸ் அணியின் முக்கியமான நட்சத்திர ரேசர் சந்தீப் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஒரு இந்தியன் கார் பந்தய திருவிழா வந்து களை கட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் சுற்று இருங்காட்டுக்கோட்டையில நடந்திருக்கு. ஸோ எப்படி இருக்கு இந்த வைப்?
டெஃபினட்டாங்க இந்தியன் ரேசிங் லீக் வந்துட்டு இட்ஸ் ரொம்ப ரொம்ப நல்ல சீரீஸுங்க. ரொம்ப எக்ஸைட்டிங்கான முறையில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ரேசிங் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு செகண்ட் டே இருக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்ட்ரீட் ரேஸ் நடத்த போறாங்க. So first time in India street race and night race நடக்க போகுது. ஸோ டெஃபினட்டாக ரவுண்ட் டூ வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் வாங்க, வந்து பாருங்க. ஸோ ரேசிங்ன்றது என்னன்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த அவேர்னஸ் வந்துட்டு டெஃபினட்டாக வந்து ஸ்ப்ரெட் ஆகணுன்றது தான் வந்து ஹோல் கம்யூனிட்டியோட ஒரு இது கோலாக இருக்குது. ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா இந்த நைட் ரேஸ், அதுவும் ஸ்ட்ரீட்ல பாதுகாப்பு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இது நடக்கணுமா, இது கண்டிப்பா தேவையா அப்படின்ற கொஸ்டின்லாம் நிறைய இருந்துச்சு. ஸோ ஒரு ரேசரா அந்த எதிர்கருத்துக்களை வந்து நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க? இது எந்த அளவுக்கு முக்கியமானது, நம்ம ரேசருக்கு இது எந்த மாதிரியான ஒரு முக்கியமான டோர்னமெண்ட் அப்படின்றத ஃபீல் பண்றீங்க?
சரி, இதை சுற்றி வந்துட்டு நிறைய நெகட்டிவ் பிஆர் இருக்குங்க. பட் ஆனால் வந்துட்டு இது ஒரு ஸ்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவ்வளோ பெரிய விஷயமா எங்களுக்கு தெரியல. இது நார்மலாக வந்துட்டு ஒரு ஸ்ட்ரீட் சர்க்கியூட் நடக்குது. அந்த ஸ்ட்ரீட் சர்க்கியூட்டில் வந்துட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்துட்டு அவங்களோட ஸ்போர்ட்டை விளையாட போகிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். டெஃபினட்டாக வந்துட்டு இங்கே நீங்கள் நீங்கள் வந்து ரேஸ் பண்ணுறதுக்கும் சரி, இல்லை வந்துட்டு ஒரு காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கும் சரி, ரேசிங் பொறுத்த வரைக்கும் நிறைய சேஃப்டி மெஷர்ஸ்லாம் எடுப்பாங்க. எடுக்காமல் வந்துட்டு அந்த ட்ராக் வந்துட்டு சர்டிஃபிகேஷனே கொடுக்க மாட்டாங்க. இது வந்து எஃப்ஐஏ கிரேடட் ஈவெண்ட்னால, எஃப்ஐஏனா வந்து world body for motor sport. So அவங்களோட ஆத்தென்டிகேஷனில் நடக்கிற ஒரு ஈவெண்ட்னால வந்துட்டு டெஃபினட்டாக வேர்ல்ட் லெவலில் இருக்கிற பாடிஸ் அதை இது சர்டிஃபை பண்ணாதான் அங்கே ரேஸ் நடத்த முடியும். ஸோ டிரைவிங் வைஸ் வந்துட்டு சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் லெவல் வந்துட்டு will be world class. So அந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இல்லாமல் வந்துட்டு ஒரு ரேசிங் டிரைவர் ட்ராக்குள்ளே வந்து போக மாட்டாங்க. ஸோ அந்த லெவலில் வந்துட்டு ப்ரமோட்டர்ஸ் வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. டெஃபினட்டாக வந்துட்டு கொஞ்சம் ஒரு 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 வேக்னஸ் இருக்குது, இது வந்துட்டு கரெக்டாக தப்பான்ற மாதிரி. பட் ஆனால் வந்துட்டு இது நடந்துச்சுன்னா அதோட ரியாலிட்டி என்னன்னு தெரியும். அண்ட் எங்களை பொறுத்த வரைக்கும், எங்கள் ஹோல் கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் I feel that இது வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை மட்டும்தான் கிரியேட் பண்ணுமே தவிர்த்து நெகட்டிவாக ஆகாது. Like Chennai Open or like cricket matches that happen in Chennai, இதுவும் ஒரு ஸ்போர்ட்டு தான். அண்ட் அந்த கான்டெக்ட்ல வந்துட்டு அதை அவங்க பார்க்க போகும்போது வந்துட்டு everyone will be aware of what it is after Saturday and Sunday.
நிச்சயமா நைட் ரேஸ் ரொம்ப சேஃபாக தான் இருக்கும், எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, ஒரு செம்ம ட்ரீட்டாக இருக்கும். எங்களை மாதிரியான ரேசருக்கு வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது, எங்களுடைய ஃபியூச்சருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. சென்னை தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு கிரிக்கெட், ஒலிம்பிக் கேம்ஸ், அத்லட் இந்த மாதிரி விளையாட்டுக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இது போன்ற கார் ரேஸ், பைக் ரேஸ் அந்த மாதிரியான கிரேஸ் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கா? நாராயண் கார்த்திகேயன், ஏன் நம்ம அஜித் சார் கூட வந்து நிறைய கார் ரேஸ்லலாம் பங்கேற்றிருக்காரு. அந்த கிரேஸ் இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
நீங்கள் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு சவுத் இந்தியாவிலேருந்து தான் வந்துட்டு formula one டிரைவர்ஸ் நிறைய பேர் போயிருக்காங்க. ரெண்டு பேர் போயிருக்காங்க. அதில் ரெண்டு பேருமே வந்து South India and especially Tamil Nadu. Madras is known as the Mecca of racing. First சோழவரம்ல நடந்துச்சு, அதுக்கப்புறம் இருங்காட்டுக்கோட்டைக்கு வந்துச்சு. ஸோ மெட்ராஸில் இருக்கிற மோட்டர் ஸ்போர்ட் ஹெரிட்டேஜ் நிறைய பேருக்கு தெரியாது. நாங்கள் இதில் இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியுது. ஸோ மெட்ராஸ்க்கும் ஆர் சென்னைக்கும் மோட்டர் ஸ்போர்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறது வந்துட்டு I think it's misconception. அந்த தவறான அந்த தாட் ப்ராசஸ் வெளியில் போயிட்டு என்ன இருக்குன்னு நீங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் எல்லாருக்கும். மோட்டர் ஸ்போர்ட் எங்கே முதல்ல ஆரம்பிச்சது இந்தியாவில், எங்கே டெவலப் ஆச்சு, எங்கே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம சென்னை தான். ஸோ ஸ்ட்ரீட்டில் நடக்கிறதுனால அது வந்துட்டு புதுசாக தெரியுது. பட் இங்கே வந்து எத்தனையோ டெக்கேட்ஸாக வந்துட்டு இங்கே இருங்காட்டுக்கோட்டையில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் இருங்காட்டுக்கோட்டையில் நடத்தாமல் அங்கே நடத்துறீங்கன்ற ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அது ஒரு சர்க்கியூட், அவ்வளோதான். ஸோ இங்கே ஒரு சர்க்கியூட் இருக்கிற மாதிரி அங்கே ஒரு சர்க்கியூட் இருக்குது. Tamil Nadu government is assisting us with the promoters and அவங்க ஒரு சர்க்கியூட் அங்கே நடத்தணும்னு பார்க்குறாங்க, அவ்வளோதான். இதனால வந்துட்டு எதுவும் நெகட்டிவாக யாருக்கும் நடக்க போகிறது இல்லை. சென்னை ஓப்பன், அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், சென்னை ஓப்பன் நடக்கிற மாதிரி இல்லை வந்து ஐபிஎல் ஃபைனல்ஸ் நடக்கிற மாதிரி இதுவும் ஒரு ஈவெண்ட். அந்த ஆங்கிளில் பார்த்தோன்னா வந்துட்டு it is just a sporting event and அவ்வளோதான் அதை பார்க்கணும். அதுக்கு மேலே வந்துட்டு அதுக்கு எந்த விதமான ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி இருக்கக்கூடாதுன்றது தான் வந்துட்டு ஆக்சுவல் ரியாலிட்டி. ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோதான்.
நிச்சயமா உங்களை மாதிரி ரேசிங்கை ஃபியூச்சரா லைஃபா எடுக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அது எந்த அளவுக்கு லைஃப் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும், அப்படி எடுக்கலாமா, அதுக்கு இது ஒரு ரீசன் அப்படின்றத சொல்லணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்ல விரும்புவீங்க?
மோட்டர் ஸ்போர்ட் இந்தியாவில் வளர்ந்துக்கிட்டே இருக்கு. நான் ஸ்டார்ட் பண்ணது ஃபோர்டீன் இயர்ஸ் முன்னாடி பார்த்ததுக்கும் பா பார்த்ததுக்கும் இப்போக்கும் வந்துட்டு மோட்டர் ஸ்போர்ட் எவ்வளவோ மடங்கு வளர்ந்துருக்கு. ஸோ நீங்கள் இப்போ வந்துட்டு மோட்டர் ஸ்போர்ட்டை வந்து ஒரு ஸ்போர்ட்டாக சூஸ் பண்ணுறது வந்துட்டு it is not a risk at all. Like any other sport, உங்களோட கமிட்மெண்ட் அண்ட் நீங்கள் அதை எவ்வளோ பேஷனேட்டாக ஃபாலோ பண்ண போறீங்கன்றது தான் வந்துட்டு is going to make the difference. And definitely any sports person who is really committed to it will definitely uh, you know reap the benefit out of it. So என்னோட அஹ், என்ன சொல்றது, என்னோட கருத்து என்னன்னா வந்துட்டு நான் ஃபாலோ பண்றதை நான் சொல்ல முடியும். ஸோ நீங்கள் எதை எந்த ஸ்போர்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ஆஹ், உங்களோட ஃபுல் எஃபர்ட்டை போடுங்க, பேஷனேட்டாக விளையாடுங்க, உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக வரும்.
நிச்சயமா இப்ப இந்த ரேஸ்ல வந்து, அதுவும் ஸ்ட்ரீட் ரேஸ்ல சென்னை டீமுக்கு ஒரு சென்னை பையனா கிளம்புறங்க இருக்கிறீங்க. ஸோ லாஸ்ட்லலாம் வேற பிரான்சிஸ்க்கு டிரைவ் பண்ணிட்டு இப்ப சென்னை டீம்ல டிரைவ் பண்றது எப்படி இருக்கு?
ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே ஓட்டினும் போது சென்னைக்கு தான் ஓட்டினேன். அதுக்கப்புறம் வேறு டீமுக்கு போயிட்டு இப்போ திருப்பி சென்னைக்கு வந்திருக்கேன். ஸோ டெஃபினட்டாக வந்துட்டு ஆஸ் அ ஸ்போர்ட்ஸ் பர்சனாக பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எந்த டீமுக்கு ஓட்டினாலும் வந்துட்டு வின் பண்ணுன்ற ஒரே ஒரு கோல் மட்டும்தான் இருக்கும். அது சென்னைக்கு ஓட்டி வின் பண்ணால் it is an extra excitement, ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரைடு. நம்ம ஊரில் நம்ம ஓட்டுறதுன்றது வந்துட்டு ஒரு ஒரு தனி ஃபீல், தனி வைப். அது சென்னையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புரியாது. எக்ஸ்- எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரில. இப்போ சிஎஸ்கே வின் பண்ணால் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க, அந்த மாதிரி தான். ஸோ இது ஓட்டுறது வந்துட்டு it's an good opportunity for me and அதை கரெக்டாக பயன்படுத்திட்டு என்னோட என்னோட ஸ்போர்ட்டில் நான் ஃபோக்கஸாக இருக்கணுன்றது மட்டும்தான் என்னோட கோலாக இருக்குது. வருது வரல ரெண்டாவது விஷயம், பட் ஃபுல் எஃபர்ட் போடணுன்றது is my aim.
நிச்சயமா இந்த பிஸி ஷெடியூல்லையும் எங்களுக்காக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நிச்சயமா இந்த ரேஸ்ல சென்னை டீம் ஒரு முத்திரை பதிக்கும் அப்படின்னு நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க, thank you.
ரொம்ப நன்றி. Thank you thank you thank you thank you.
Pleasure, pleasure, thank you.